வந்து தாய்மை என்பதை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பெண்கள் இந்த சப்த மாதாக்களை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இதே மாதிரி இந்த தாய்மைக்கு மாத்திரமல்ல, என்ன இவங்க கிட்ட இல்லாத அம்சமே இல்லையே, எல்லா தெய்வங்களுடைய அம்சத்தையும் சொல்லியாச்சு வரிசையா. மகேஸ்வரிங்கிறது மகேஸ்வரனுடைய அம்சம் சொல்லியாச்சு, பிரம்மாவனுடைய அம்சம் பிராமிங்கிறத சொல்லியாச்சு, முருகப்பெருமானுடைய அம்சம் கௌமாரிங்கிறத சொல்லியாச்சு. இப்படி எல்லா தெய்வங்களுடைய அம்சங்களும் பொருந்தி இருப்பதால் நமக்கு என்ன விதமான வேண்டுதல்கள் இருந்தாலும் அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடிய தன்மை எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தெய்வத்தினுடைய அங்க போய் நம்ம சார்பா ரெப்ரசன்ட் பண்ணி, ஏன்னு சொன்னா அம்மாவினுடைய குணம் என்ன, அப்பாட்ட போய் ரெக்கமெண்ட் பண்றது தானே. நமக்கு ஒரு பைக் வேணும் அப்படின்னு சொன்னா குழந்தை என்ன பண்ணுவான், முதல்ல வந்து அம்மாட்ட தான் கேட்பான், அம்மா பைக் வேணும், ஃப்ரெண்டு வச்சிருக்கான், எனக்கு வேணும், பைக் வேணும், பைக் வேணும்னு தொல்லை பண்ணுவான்ல. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க பையனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பா இல்லையா. அம்மா சொன்னா அப்பா தட்ட மாட்டாருங்கிற மாதிரி இந்த சப்த மாதர்களிடம் முறையிடும் பொழுது இவர்கள் அந்த அம்சத்தினை பரமேஸ்வரனிடம் சொல்லி, அல்லது எந்த அம்சம் நமக்கு தேவையோ அவர்களிடத்திலே இவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணி நமக்கு வாங்கி கொடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம புரிஞ்சுக்கலாம்.